அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடைசி வகுப்புல நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டினா என்ன அப்படின்றத பற்றி பார்த்தோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் ரேடியோ ஆக்டிவிட்டி எந்தெந்த தனிமங்களில் காணப்படுகிறது, என்ன விதமான கதிர்கள் உருவாக்கப்படுகிறது, அதுலேயும் புரோமீத்தியம், டெக்னீட்டியம் போன்ற அணு எண் எண்பத்தி மூணுக்கும் குறைவான தனிமங்கள்லேயும் நம்ம வந்து கதிரியக்கத்தை வந்து நம்ம கண்டறியலாம் அப்படின்றத பார்த்தோம். ரேடியத்தில் யார் கதிரிய கதிரியக்கத்தை கண்டுபிடிச்சது, யுரேனியத்தில் யார் கதிரியக்கத்தை கண்டுபிடிச்சது அப்படின்ற விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம கடைசி வகுப்பில் பார்த்தோம். அது இல்லாமல் நியூட்ரான்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்றதையும் பார்த்தோம். அதற்கு அடுத்த இரண்டு வருடங்களிலேயே, நியூட்ரான் கண்டுபிடிக்கப்பட்ட அடுத்த ரெண்டு வருடங்களிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா செயற்கை கதிரியக்கம் என்பது கண்டறியப்பட்டிருக்கு. ஓகே, இந்த செயற்கை கதிரியக்கம் என்னது சார்? இது இயல்பான நிகழ்வு கிடையாது, மனிதனால் ஒரு தூண்டப்பட்ட ஒரு ஒரு நிகழ்வு, ஹியூமன் இன்டியூஸ்டு ப்ராசஸ். ஓகேவா, இதை வந்து என்னது தூண்டப்பட்ட ஒரு கதிரியக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா, செயற்கை கதிரியக்கத்தை நம்ம வந்து என்னது ஒரு இன்டியூஸ்டு ரேடியோ ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இன்டியூஸ்டுனா என்னது? Human activities are inducing the radioactivity. ஓகேவா, அப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இயற்கையிலேயே இது எப்படி சார் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிமம் என்பது காணப்படுகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து இயற்கையிலேயே ஒரு கதிரியக்கத்தை உருவாக்கக்கூடியது அல்ல. ஒரு பாஸ்பரஸ் போன்ற ஒரு மிக எளிமையான ஒரு தனிமத்தை எடுத்துக்கொண்டேமையானால் அது வந்து பார்த்தீங்கன்னா எனது கதிரியக்கத்தை வெளி விடாது. ஓகேவா, அப்போ நாம் என்ன சார் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய உட்கரு பகுதியில் ஒரு நிலையில்லா தன்மையை ஏற்படுத்துகிறோம். எப்படி? செயற்கையாக. எப்படி செயற்கையாக ஏற்படுத்துவீங்க? அதன் உட்கருவை தாக்கும் பொழுது ஒன்று ஆல்பா துகள்களை வைத்து தாக்கலாம், தாக்கி புரோட்டான்களை இடம்பெயர செய்யலாம், அல்லது நியூட்ரான்களை வைத்தே நம்ம தாக்கலாம். ஓகேவா, இது ரெண்டுல எதை வேணாலும் நம்ம செய்யலாம். ஆக்சுவலி நம்ம வந்து உட்கருவில் இருக்கக்கூடிய புரோட்டான்கள் அல்லது நியூட்ரான்கள் இது ரெண்டுல ஏதாவது ஒன்றை தாக்கி நம்ம என்னது அங்கே ஒரு நிலையில்லா தன்மையை உருவாக்க வேண்டும். அப்படி நிலையில்லா தன்மையை உருவாக்கும் பொழுது இது வந்து என்னது ஒரு ஸ்டேபிளான ஒரு ஆட்டம் அல்லது ஸ்டேபிளான ஒரு எலமெண்ட். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை வச்சு நம்ம தாக்குறோம்? நம்ம வந்து ஆல்ஃபா கதிர்களை வைத்து தாக்குகின்றோம். ஓகேவா, ஆல்ஃபா கதிர்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா கதிர்கள் என்றால் ஹீலியம், ஹீலியம் அணுக்கருவதா நம்ம ஆல்ஃபா துகள்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் பாசிட்டிவ் சார்ஜ். அதை வைத்து நம்ம தாக்கும் பொழுது இந்த ஸ்டேபிளான ஆட்டம் என்னவா மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்ஸ்டேபிள் ஆட்டம், நிலையற்ற ஒரு அணுவாக மாற்றம் அடைகிறது. அப்போ நாம் இங்கே செயற்கையாக என்ன பண்ணுறோம்? ஒரு நிலையான ஒரு அணுவை நிலையற்ற ஒரு அணுவாக என்ன பண்ணுறோம்? நாம் இங்கே மாற்றுறோம். எதை வைத்து மாற்றுறோம்? ஆல்ஃபா துகள்களை வச்சு மாற்றுறோம். அப்போ இங்கே என்ன சார் நடக்குது? இங்கே நமக்கு என்ன கிடைக்கிது? ஒரு நிலையில்லாத ஒரு அன்ஸ்டேபிள் ஆட்டம் நியூக்ளியஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னது நமக்கு கிடைக்குது. இந்த நிலையில்லா உட்கரு என்ன பண்ணும் அப்படிங்கன்னா மறுபடியும் நிலையான ஒரு உட்கருவாக மாறுவதற்கு முயற்சிக்கும். இப்படி செயற்கையாக நிலையில்லா தன்மைக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு தனிமம் மீண்டும் நிலையான தன்மைக்கு மாற முயற்சிக்கும். இந்த வேளையில் அங்கிருந்து சில கதிர்கள் வெளியிடப்படுகிறது. இந்த வேளையில் அங்கிருந்து என்னது சில பார்ட்டிகல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறுது. இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா செயற்கை கதிரியக்கம் அல்லது தூண்டப்பட்ட கதிரியக்கம் என்று அழைக்கிறோம். Natural radioactivity or artificial radioactivity or induced radioactivity அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குறிப்பாக இதை கண்டறிந்தது யாருன்னு கேட்டால் ஐரின் கியூரி அண்டு ஜோலியட். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு after the discovery of neutron. நியூட்ரான்களை கண்டறிந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் இது கண்டறியப்பட்டிருக்கு. இது போரான் போன்ற அலுமினியம், போரான் மற்றும் அலுமினியம் போன்ற தனிமங்களை இவங்க வந்து எதை வச்சு தாக்குறாங்க? இவங்க வந்து ஆல்ஃபா துகள்களை வச்சு தாக்குறாங்க. ஓகேவா? போரான் அலுமினியம்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய அட்டாமிக் நம்பர் என்னது ரொம்ப ரொம்ப குறுகியதாக காணப்படும். அப்போ ஈஸியாக என்ன ஆகும்? இந்த ஆல்ஃபா துகள்கள் அதனுடைய உட்கரு பகுதிக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? அதனால் என்ன பண்ண முடியுதுன்னா நம்மளால் செயற்கையான கதிரியக்கத்தை உருவாக்க முடிகிறது. ஓகேவா? அலுமினியம் ஆல்ஃபா துகள்களை வச்சு தாக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? பாஸ்பரஸ், சிலிக்கான் போன்ற தனிமங்கள் கிடைக்குது. நடுவில் நியூட்ரான்கள், பாசிட்ரான்கள் போன்ற துகள்கள் எல்லாம் நமக்கு கிடைக்குது. அப்போ செயற்கை கதிரியக்கத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய துகள்கள் பேர் வந்து பாசிட்ரான் என்பதை நம்ம சொல்லலாம். நியூட்ரான், பாசிட்ரான்கள் நமக்கு கிடைக்குது. இயற்கை கதிரியக்கத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய துகள்கள் ஆல்ஃபா, பீட்டா, காமா துகள்கள். இதையெல்லாம் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளணும். ஓகேவா? அப்போ ரெண்டுக்கு என்ன சார் பாருங்க, இயற்கை கதிரியக்கத்தில் கிடைக்கக்கூடிய துகள்கள் நியூட்ரான், பாசிட்ரான். செயற்கை கதிரியக்கத்தில் கிடைக்கக்கூடியது நியூட்ரான் மற்றும் பாசிட்ரான். இயற்கை கதிரியக்கத்தில் கிடைக்கக்கூடியது alpha, beta, gamma. Alpha, beta, gamma. ஓகேவா? காமா என்றால் வேற ஒன்றும் கிடையாது, போட்டான்கள். போட்டான்களை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா காமா கதிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ஃபா கதிர்கள் வேற ஒன்றும் இல்லை, ஹீலியம் நியூக்ளியஸ், ஹீலியம் உட்கருவை தான் ஆல்ஃபா துகள்கள்னு சொல்லுவாங்க, பாசிட்டிவ் இன்சார்ஜ். பீட்டா துகள்களை எலக்ட்ரான்ஸை தான் நம்ம என்னன்னு சொல்லுவாங்கன்னா எனது பீட்டா துகள்கள்னு சொல்லுவாங்க, நெகட்டிவ் சார்ஜ். போட்டான்கள் நடுநிலைத்தன்மை கொண்டதாக இருக்கும். இயற்கை கதிரியக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னது தன்னிச்சையான நிகழ்வு, ஒரு ஸ்பான்டேனியஸ் ரியாக்ஷன். அங்கே ஹியூமன் இண்டக்ஷன், ஹியூமன் ஆக்டிவிட்டி எதுவும் இல்லை. You can't control the spontaneous reaction. இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை உங்களால் தடுக்க முடியாது. ஓகேவா? அப்போ இதை உங்களால் என்ன பண்ண முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. So it is an uncontrollable reaction. ஆனால் செயற்கையாக இன்டியூஸ்டு ப்ராசஸை என்ன பண்ணலாம், நீங்கள் நீங்கள் உங்களால் கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா நீங்கள் அந்த இண்டக்ஷன் இல்லைன்னா, அந்த தூண்டுதல் என்பது இல்லைன்னா இந்த கதிரியக்கமே வந்து பார்த்தீங்கன்னா என்னது நடைபெறாது. So it is an spontaneous reaction, that is an induced disintegration. ஓகேவா? இந்த ரெண்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இயற்கை கதிரியக்கத்துக்கும் செயற்கை கதிரியக்கத்திற்கும் இடையேயான வேறுபாடுகள். குறிப்பாக என்ன துகள்கள் வெளியே வருது அப்படின்றத பார்க்கணும். இயற்கை கதிரியக்கத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னது ஆல்ஃபா, பீட்டா, காமா துகள்கள். செயற்கை கதிரியக்கத்தில் உங்களுக்கு வரக்கூடிய துகள்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன துகள்கள் உங்களுக்கு பாசிட்ரான் மற்றும் நியூட்ரான் போன்ற துகள்கள் என்பது வெளியிடப்படுகின்றது. ஓகேவா? இதை தமிழில் நம்ம கொடுத்துருக்கோம், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் படி பாருங்க. ஓகேவா? ஆல்ஃபா பீட்டா காமா, அதில் பாசிட்ரான் மற்றும் என்னது நியூட்ரான் துகள்கள் என்பது காணப்படுகிறது. அது வந்து என்னது தூண்டப்பட்ட நிகழ்வு, இது தன்னிச்சையான நிகழ்வு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்னது அதை கட்டுப்படுத்தலாம், இதை வந்து என்னது கட்டுப்படுத்த முடியாது, இயற்கை நிகழ்வை கட்டுப்படுத்த முடியாது. ஓகேவா? அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கதிரியக்கத்தினுக்கான அளவுகள் என்ன அப்படின்றதை பற்றி நம்ம கவனிக்கிறோம். இதை பற்றி லாஸ்ட் குரூப் ஒன்லேயும் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சமன்பாடுகள், ரொம்ப ஈஸியாக நம்ம ஞாபகப்படுத்திடலாம். ஓகேவா? இதை காண்பதற்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சிறிய நிகழ்வு என்பது ஞாபகத்தில் இருக்கணும். ஒரு நியூக்ளியர் டிஸ்இன்டகிரேஷன் அல்லது ஒரு கதிரியக்கம் என்றால் ரெண்டு பார்ட்டிகல்ஸ் உங்களுக்கு ஞாபகம் வரும், ரெண்டு பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் நியூக்ளியஸ், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் நியூக்ளியஸ். பேரண்ட் நியூக்ளியஸ்னா எந்த தனிமம் கதிரியக்க சிதைவுக்கு உட்பட போகிறதோ அதுதான், அதாவது அந்த நிலையில்லா தன்மையை கொண்டு இருக்கக்கூடிய அணுக்கரு, அதுதான் தாய் உட்கரு அப்படின்னு சொல்லுவோம். அதுல இருந்து தான் அது சிதைவடைஞ்சு சில கதிர்களை வெளிவிட்டு தான் என்ன உருவாக்கப்படுது உங்களுக்கு சேய் உட்கரு என்பது உருவாக்கப்படுகிறது. அப்ப இதை நாம என்னன்னு சொல்லுவோம், டாட்டர் நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை என்னன்னு சொல்லுவோம் நாம, டாட்டர் நியூக்ளியஸ். அப்ப பேரண்ட் நியூக்ளியஸ், டாட்டர் நியூக்ளியஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எப்பயுமே பேரண்ட் நியூக்ளியஸ் உடைய அணு கருப்பகுதி தான் என்ன நடக்குது அங்க சிதைவடைகிறது. அப்ப பேரண்ட் சைடுன்னு பார்த்தா you need to know nuclear decay, nuclear decay அல்லது அணுக்கரு சிதைவு. எதை உங்களுக்கு ஞாபகம் வரணும்? அணுக்கரு சிதைவு என்பது ஞாபகம் வரணும். அணுக்கரு சிதைவு. டாட்டர் அதோட ப்ராடக்ட் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ல என்ன வருது உங்களுக்கு? பார்ட்டிகல்ஸ் வருது. பார்ட்டிகல்ஸ் துகள்கள். எப்பயுமே துகள்களை நீங்க எதை வச்சு அளவிடுவீங்க? குறிப்பா கூலும் என்ற அலகை கொண்டு நீங்க அளவிடுவீங்க. கூலும் துகள்களை நீங்க அளவிடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய அளவீடு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனது கூலும் என்ற அளவீடு. டாட்டர் நியூக்ளியஸ் என்பது உருவாக்கப்படுகிறது. இந்த அலகுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த யூனிட்ஸை ரேடியாக்டிவிட்டி யூனிட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரெண்டும் உங்களுக்கு ஞாபகம் வரணும். பேரண்ட் நியூக்ளியஸ்னாவே நியூக்ளியர் டிகே, டாட்டர் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குது? டாட்டர் நியூக்ளியஸ் கூட சேர்ந்து இந்த பார்ட்டிகல்ஸ் கிடைக்குது. பார்ட்டிகல்ஸ் எதை வச்சு அளப்போம்? நம்ம கூலும் என்ற அலகை வச்சு நாம் அளப்போம். கூலும் என்ற அலகை வச்சு நாம் அளப்போம். அப்போ இந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு ரெண்டு விஷயம் என்பது என்னது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஓகேவா? அது என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவீடுகளை நம்ம தெரிஞ்சு கொள்வதற்கு ஒரு சிறிய மனப்பாட முறை வந்து என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பார் அதற்குள்ளாக கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு சிறிய மனப்பாட முறை. இதில் ஏ ரெண்டையும் நீங்கள் அடிச்சிருங்க. அப்போ ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா பெக்யூரல், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரூதர்ஃபோர்ட், மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா ரான்ஜன். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா ரான்ஜன், சாரி மூன்றாவது வந்து நான்காவது ரான்ஜன், மூன்றாவது வந்து கியூரி, கியூரி என்ற அலகு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கதிரியக்கத்தை அளவிடக்கூடிய முறைக்கான அலகு. குறிப்பாக முதல் மூன்று முறை பெக்யூரல், ரூதர்ஃபோர்ட் அண்ட் கியூரி, இது மூன்றையும் எதை வைத்து அளவிட வேண்டும் என்றால் பேரண்ட் நியூக்ளியஸை வச்சு அளவிட வேண்டும். அப்போ பேரண்ட் நியூக்ளியஸ் வந்தாவே எத்தனை டிஸ்இன்டகிரேஷன், நியூக்ளியஸ் டிஸ்இன்டகிரேஷன் எத்தனை நடக்குது அப்படின்றத பார்க்கணும். அணுக்கரு பிளவு எத்தனை நடக்குது அப்படின்றத பார்க்கணும். அப்போ ஒரு செகண்டுக்கு எத்தனை அணுக்கரு பிளவு நடக்குது என்பதை வைத்து தான் பெக்கோரல், ரூதர்ஃபோர்ட், கியூரியை அளவிடுவோம். ராஞ்சனை அளவிடும் பொழுது மட்டும் அந்த அணுக்கரு பிளவு நடந்த பின்பு எவ்வளவு துகள்கள் வெளியிடப்பட்டு இருக்கின்றன, எவ்வளவு கூலும் துகள்கள் வெளியிடப்பட்டு இருக்கின்றன என்பதை வந்து நம்ம அளவிடுவோம். அப்ப டாட்டர் சைடில் பார்த்தா ரான்ஜன், பேரண்ட் சைடில் பார்த்தா பெக்யூரல், ரூதர்ஃபோர்ட், கியூரி, இந்த மூன்று அலகுகளையும் நாம் வந்து என்னது கணக்கிட்டு கொள்ளலாம். அது எப்படி அப்படின்னு பாருங்க. முதல்ல பெக்யூரல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு செகண்டுக்கு ஒரே ஒரு டிஸ்இன்டகிரேஷன், ஒரு செகண்டுக்கு ஒரே ஒரு நியூக்ளியர் டிஸ்இன்டகிரேஷன் நடந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெக்யூரல். அதே ரூதர்ஃபோர்ட்னா என்ன சார்? அதே ஒரு செகண்டுக்கு பத்தின் அடுக்கு ஆறு நியூக்ளியர் டிஸ்இன்டகிரேஷன் நடந்துச்சுன்னா அது வந்து ரூதர்ஃபோர்டு. அதே ஒரு செகண்டுக்கு மூணு புள்ளி ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு பத்து நியூக்ளியர் டிஸ்இன்டகிரேஷன் நடந்துச்சுன்னா அதுக்கு பேர் ஒரு கியூரி. அதுக்கு பேர் வந்து என்னது? ஒரு கியூரி. மூணு புள்ளி ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு பத்து டிஸ்இன்டகிரேஷன் நடந்தா அதுக்கு பேர் கியூரி. நான்காவது ரான்ஜன். ரான்ஜன் நீங்க படிக்கிறதுக்கு மட்டும் அதுக்கு வந்து ஒரு சில முறைகள் என்பது தேவைப்படுது. ரான்ஜன் அளவிட நீங்க அளக்கிடணும் அளவிடணும்னா ஒரு நியூக்ளியர் டிஸ்இன்டகிரேஷன் நடந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு பார்ட்டிக்கல் இந்த ஏர்ல இருக்கு அப்படி என்பதை வைத்து நாம் அளவிட முடியும். ஓகேவா? அப்ப ஒரு காற்று துகள்கள், காற்றை நாம் எடுத்துக்கிறோம்னா அந்த காற்று சூழல் மண்டலம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர், நிலையான அழுத்தத்தை கொண்டதாக இருக்கணும், ஸ்டாண்டர்ட் ப்ரெஷர். அதில் இருக்கக்கூடிய அந்த காற்றில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் எப்படி இருக்கணும்? நிலையாக இருக்கணும், ஸ்டாண்டர்ட் டெம்பரேச்சர். ஒரு நிலையான standard pressure, standard temperature and standard humidity. காற்றில் இருக்கக்கூடிய அந்த நீர் துகள்கள், குறிப்பாக ஈரப்பதம், ஹியூமிடிட்டி, இதெல்லாம் ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஒன் கேஜ் ஏர்ல ஒரு கிலோ காற்றில் நிலையான அழுத்தம், நிலையான வெப்பநிலை, நிலையான ஈரப்பதம் இருக்கக்கூடிய ஒரு ஒன் கேஜி ஏர்ல எவ்வளவு துகள்கள் இருக்குன்னு பார்க்கணும். ஒன் கேஜி ஏர்ல ரெண்டு புள்ளி அஞ்சு எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு கூலும் அளவில் துகள்கள் காணப்பட்டால் அது ஒரு ரான்ஜன்.
அது ஒரு ராண்ட்ஜன். புரிஞ்சுக்கொள்ள முடியுதா இந்த பாயிண்ட்? நிலையான அழுத்தம், நிலையான வெப்பநிலை, நிலையான ஈரப்பதம் கொண்ட ஒரு காற்றில், ஒரு கிலோ காற்றில், ஓகேவா, என்னது ரெண்டு புள்ளி அஞ்சு எட்டு இன்ட்டு பத்தினடுக்கு மைனஸ் நாலு கூலும் அளவிலான துகள்கள் காணப்பட்டால் அது ஒரு ராண்ட்ஜன் என்று அழைக்கப்படுது. முதல் மூன்று இது நியூக்ளியர் டிகே, நாலாவது இது மட்டும் பார்ட்டிகல். என்ன பார்ட்டிகல் வந்திருக்குன்றதை பார்க்குறோம். ஒரு செகண்டுக்கு ஒரு நியூக்ளியர் டிஸ்இன்டகிரேஷன்னா பெக்கோரல், ஒரு செகண்டுக்கு பத்தினடுக்கு ஆறு நியூக்ளியர் டிஸ்இன்டகிரேஷன் ரூதர்போர்ட், ஒரு செகண்டுக்கு மூணு புள்ளி ஏழு இன்ட்டு பத்தினடுக்கு பத்து நியூக்ளியர் டிஸ்இன்டகிரேஷன் மீன்ஸ் ஒரு கியூரி. நிலையான அழுத்தம், வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தில் ஒரு கிலோ காற்றில் ரெண்டு புள்ளி அஞ்சு எட்டு இன்ட்டு பத்தினடுக்கு மைனஸ் நாலு கூலும் அளவிலான துகள்கள் வெளியிடப்பட்டால் அது ஒரு ராண்ட்ஜன் என்று அழைக்கப்படுது. அதை ஒரு ராண்ட்ஜன் என்று நாம் அழைப்போம். ஓகேவா? இதுதான் கதிரியக்கத்தை அளவிடுவதற்கான முறை. அப்ப இந்த கதிரியக்கத்துக்கான அலகுகள் என்ன என்பதை பற்றி நம்ம பார்த்தோம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதிர்கள் எப்படியெல்லாம் உருவாக்கப்படுகிறது. ஒரு வினையில் ஆல்பா சிதைவு நடந்தால் அது எப்படி நடக்கும், பீட்டா சிதைவு நடந்தால் எப்படி நடக்கும், காமா சிதைவுகள் நடந்தால் எப்படி நடக்கும் என்பதை பற்றி எல்லாம் என்னது நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ ஒரு வினை, ஒரு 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 ரியாக்ஷன் ஆல்பா சிதைவு, ஆல்பா கதிர்களை வெளிவிடுகிறது என்றால், ஓகேவா, ஒரு ரியாக்ஷன் ஆல்பா ரேஸை வெளிவிடுகிறது என்றால் அதுக்கு பேர் ஆல்பா டிகே. ஏன்னா அதனுடைய உட்கரு என்பது சிதைவடைஞ்சு தான் இது உருவாக்கப்படும். அதே பீட்டா கதிர்களை வெளிவிட்டால், பீட்டா கதிர்களை வெளிவிட்டால் அது பீட்டா டிகே. இதுக்கு பேர் ரேடியோ ஆக்டிவ் டிஸ்பிளேஸ்மெண்ட் லா அப்படின்னு சொல்லுவோம். கதிரியக்க இடப்பெயர்வு விதி அப்படின்னு தமிழில் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி காமா கதிர்களை வெளியிட்டால் காமா டிகே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Alpha decay, beta decay, gamma decay. இது எல்லாத்துலேயுமே என்ன சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேரண்ட் நியூக்ளியஸ் என்பது உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். Parent nucleus. அதே மாதிரி அதில் என்ன உருவாக்கப்படும், உங்களுக்கு பார்ட்டிகல்ஸ் உருவாக்கப்படும். அதுக்கடுத்து டாட்டர் நியூக்ளியஸ். பேரண்ட் நியூக்ளியஸ்லேருந்து தான் டாட்டர் நியூக்ளியஸ் என்பது எனது உருவாக்கப்படுகிறது. இதை நம்ம ஈஸியாக நினைவில் வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும் ஆல்பா கதிர்கள் என்றால் என்ன சொல்லியிருந்தேன் நான்? ஹீலியம். ஓகேவா? அப்போ உங்களுக்கு என்ன உருவாக்கப்படுகிறது? ஹீலியம் என்ற கதிர்கள் உருவாக்கப்படுகிறது. பீட்டா கதிர்கள் என்றால் என்னது? எலக்ட்ரான்கள் என்று சொன்னேன். அதே மாதிரி காமா கதிர்கள் என்றால் போட்டான்கள் என்று சொன்ன போட்டான்களுக்கு எந்த ஒரு மின்சுமையும் என்னது கிடையாது. அப்போ எப்படி உருவாக்கப்படுகின்றன என்பதை பற்றி தான் என்னது நம்ம இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். ஓகேவா? அப்போ நான் பேரண்ட் நியூக்ளியஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆல்ஃபா டிகேக்கு நான் ஏன்னு எடுத்துக்கிறேன். அதோடைய atomic number and mass number நான் எழுதிக்கிறேன். பீட்டா டிகேக்கு பின்னு எடுத்துக்கிறேன், அதோடைய அட்டாமிக் நம்பர் அண்டு மாஸ் நம்பரை எடுத்துக்கிறேன். காமா டிகேக்கு நான் சின்னு எடுத்துக்கிறேன், அதோடைய அட்டாமிக் நம்பர் அண்டு மாஸ் நம்பரை எடுத்துக்கிறேன். இதிலிருந்து தான் எது உருவாக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா டாட்டர் நியூக்ளியஸும் அந்த துகள்களும் உருவாக்கப்படுகிறது. டாட்டர் நியூக்ளியஸும் துகள்களும் உருவாக்கப்படுகின்றது. துகள்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு என்ன துகள்கள் சார் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா டிகேல உருவாக்கப்படக்கூடிய துகள்கள் நமக்கு என்னது? ஆல்ஃபா துகள்கள். ஆல்ஃபா துகள்கள்னு எடுத்துக்கிட்டா நமக்கு என்ன உருவாக்கப்படுகிறது? ஹீலியம். ஹீலியம்னு எடுத்துக்கிட்டா டூ ஹெச்இ ஃபோர்.
பீட்டா டிகே அப்படின்னு எடுத்துக்கிட்டா நமக்கு என்ன உருவாக்கப்படுதுன்னா எலக்ட்ரான்கள். எலக்ட்ரான்கள் என்பதற்கு என்னது? புரோட்டான்கள் என்பது கிடையாது. ஏன்னா எலக்ட்ரானே என்பது ஒரு சப் அட்டாமிக் பார்ட்டிகல், அதற்கென்று என்னது நிறை என்பது மினிமல் அமௌண்ட் தான். அதனால ஜீரோன்னு போட்டுக்கிறோம். ஓகேவா? அதே மாதிரி ஃபோட்டான்கள், அதே மாதிரி என்னது ஃபோட்டான் துகள்கள் என்பது கிடைக்குது. ஓகேவா? அப்போ இவைகளெல்லாம் எதிலிருந்து சார் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிலிருந்து கிடைக்குது? இந்த பேரண்ட் நியூக்ளியஸ்லேருந்து தான் கிடைக்குது. பேரண்ட் நியூக்ளியஸ்லேருந்து தான் இந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாமே கிடைக்குது. அப்போ பேரண்ட் நியூக்ளியஸ் எந்த மாதிரியான டிகேவை அண்டர்கோ பண்ணுது அப்படின்றத விளக்கக்கூடியது தான் என்னது கதிரியக்க இடப்பெயர்வு விதி அல்லது ரேடியோ ஆக்டிவ் டிஸ்பிளேஸ்மெண்ட் லா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இங்கே என்ன சார் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ஃபா டிகே நடக்கக்கூடிய நிகழ்வுல பேரண்ட் நியூக்ளியஸ்க்கு என்ன சார் நடக்குதுன்னா பேரண்ட் நியூக்ளியஸோடைய மாஸ் நம்பர்ல இருந்து நான்கு குறையுது. இந்த நான்கு குறைஞ்சது தான் எங்க வந்திருக்குங்க? இங்க ஹீலியத்துக்கு வந்திருக்கு. அதே மாதிரி அதோடைய அட்டாமிக் நம்பர்ல எத்தனை சார் குறையுதுன்னா ரெண்டு குறைகிறது. இந்த ரெண்டு தான் எங்க வந்திருக்கு? இந்த ஹீலியத்திற்கு வந்திருக்கிறது. அப்ப ஆல்ஃபா டிகே நடக்கக்கூடிய நிகழ்வுல பேரண்ட் நியூக்ளியஸ் எப்படி டிகே ஆகுதுன்னா அதோடைய அட்டாமிக் நம்பர்ல இருந்து நான்கு ரெண்டும் மாஸ் நம்பர்ல இருந்து நான்கும் அணு எண்ணில் இரண்டும் நிறை எண்ணில் நான்கும் குறைந்துதான் ஹீலியம் கதிர்கள் உருவாக்கப்படுகின்றன, ஆல்ஃபா கதிர்கள் உருவாக்கப்படுகிறது. இதுதான் ஆல்ஃபா டிகே. ஓகேவா? அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பீட்டா டிகே. பீட்டா டிகே எப்படி சார் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்டா டிகே நடக்கும் பொழுது அந்த பேரண்ட் நியூக்ளியஸுடைய மாஸ் நம்பரில் எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது. ஏன்னா இங்கே வந்து ஜீரோ தான். அதே அட்டாமிக் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது, அதனால் இங்கே ப்ளஸ் ஒன் போடுறோம். இதிலிருந்து ஒன்று கூடி தான் காணப்படும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பீட்டா டிகே நடைபெறக்கூடிய நிகழ்வுகளில் பீட்டா டிகே எப்படி நடக்குதுன்னா பேரண்ட் நியூக்ளியஸோடைய அட்டாமிக் நம்பரில் ஒன்று கூடியும் மாஸ் நம்பரில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் உருவாகும். இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பீட்டா சிதைவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, அதே மாதிரி காமா சிதைவு என்றால் பேரண்ட் நியூக்ளியஸுடைய மாஸ் நம்பர்லையும் எந்த ஒரு சேஞ்சும் இல்லை, அட்டாமிக் நம்பர்லையும் எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. மாஸ் நம்பர்லையும் எந்த ஒரு சேஞ்சும் இல்லை, அட்டாமிக் நம்பர்லையும் எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது. ஓகேவா? அப்போ இதுதான் என்னன்னு சொல்கிறோம்னா கதிரியக்க இடப்பெயர்வு விதி. இந்த பாயிண்ட்டை வச்சு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் நீங்கள் எழுதி கொள்ளலாம். ஓகேவா? ஸோ அப்போ ஆல்ஃபா சிதைவு, பீட்டா சிதைவு மற்றும் காமா சிதைவு இந்த நிகழ்வுகள் எந்த ஒரு வினையில் நிகழ்ந்தாலும் ஆல்ஃபா சிதைவு நடைபெறும் பொழுது அணு எண்ணில் இரண்டும் நிறை எண்ணில் நான்கு குறைந்தும், பீட்டா சிதைவு நடைபெறும் பொழுது அந்த தாய் உட்கருவில் அணு எண்ணில் ஒன்று கூடியும் நிறை எண்ணில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமலும், அதே மாதிரி காமா சிதைவு நடைபெறும் போது அணு எண்ணிலும் நிறை எண்ணிலும் என்னது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தான் எந்த வினை நடைபெறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சிதைவுகள் நடைபெறும். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட், எழுதிக்கிங்க. அதுக்கடுத்து ஆல்ஃபா, பீட்டா, காமா இது மூணிலும் என்னென்ன கதிர்கள் உருவாக்கப்படுகிறது? ஆல்ஃபா கதிர்கள், பீட்டா கதிர்கள் மற்றும் காமா கதிர்கள் என்பது உருவாக்கப்படுகிறது. அப்போ இதனுடைய பண்புகள் என்ன சார் அப்படின்றத பார்க்கணும். இதனுடைய பண்புகள் என்ன? ஆல்ஃபா கதிர்கள், ஆல்ஃபா ரேஸ் என்றால் அது எது? Helium nucleus. Alpha ரேஸ்னா என்னது? Helium nucleus. Helium nucleus என்றால் டூ ஹெச்இ ஃபோர். இது என்ன சார்ஜ்? Positive charge.
என்ன charge? Positive charge. Beta rays electrons, beta rays electrons. அப்ப மைனஸ் ஒன் ஜீரோ. இதுக்கு வந்து என்ன charge? Negative charge. Gamma rays ஃபோட்டான்கள். அப்ப இது என்ன charge? No charge. They are neutral. They are chargely what? Neutral. ஓகேவா? அப்ப இந்த கதிர்கள் ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டு வழியாவோ அல்லது ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு வழியா போகிறப்ப என்ன சார் இங்கே நடக்கும் அப்படின்றத பார்க்கணும். ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டு அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். ஒரு மின்புலம், மின்புலத்தை எடுத்துக்கொண்டால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும்? ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கும், ஒரு நெகட்டிவ் சார்ஜ் இருக்கும். ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் என்பதற்கு ஒரு நெகட்டிவ் சார்ஜ் இருக்கும். ஆல்ரெடி இது வந்து என்னது? Positive charge. அப்போ இது எதை நோக்கி நகரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கக்கூடியது மின்புலம் அல்லது காந்தப்புலத்தின் வழியாக செல்லும், மின்புலத்தின் வழியாக செல்லும் பொழுது எதை நோக்கி நகரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவ் சார்ஜை நோக்கி தான் நகரும். ஏன்னா opposite charge attracts each other. அதே மாதிரி நெகட்டிவ் சார்ஜ் எதை நோக்கி நகரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் சார்ஜை நோக்கி நகரும். அதே மாதிரி போட்டான்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விளக்கம், there is no deflection, எந்த ஒரு விளக்கமும் இல்லாமல் அதனுடைய பாதையில் நேர்கோட்டு பாதையிலேயே செல்லும். அதுதான் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த காமா கதிர்கள், ஆல்பா கதிர்கள், பீட்டா கதிர்கள், காமா கதிர்கள். மின்புலத்தில் அதனுடைய செயல்பாடு எப்படின்னு பார்த்தோம். அதே ஒரு காந்த புலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, காந்த புலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இரண்டு காந்தங்கள் இருக்கு. அந்த காந்தங்கள் வழியாக செல்லும் பொழுது எப்படி சார் இது போகுது, இந்த கதிர்கள் எப்படி போகுது, ஆல்பா கதிர், பீட்டா கதிர், காமா கதிர்கள் எப்படி போகுது? நார்த் சவுத்துன்னு ரெண்டு போல்ஸ் இருக்கும். ஓகேவா? இப்போ ஆல்பா கதிர்கள் ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி நகருதுன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அதற்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் எது நகரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பீட்டா கதிர்கள். அப்போ ஆல்பா கதிர்கள் டிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய டைரக்ஷனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல எது டிஃப்ளெக்ட் ஆகும்? பீட்டா கதிர்கள் டிஃப்ளெக்ட் ஆகும். ஒருவேளை ஆல்பா கதிர்கள் இப்படி வெஸ்ட் போர்ஷன்ல வந்து டிஃப்ளெக்ட் ஆனால் அது வந்து என்னது? ஈஸ்ட் போர்ஷன்ல தான் என்னது டிஃப்ளெக்ட் ஆகும். So opposite side to the particles, அது ஞாபகத்தில் வச்சுக்கணும். காமா ரேஸ் எந்த ஒரு டிஃப்ளெக்ஷனும் இல்லாமல் அதனுடைய பாதையில எப்படி செல்லும்? நேர்கோட்டு பாதையிலேயே செல்லும். எந்த ஒரு விலக்கலும் இல்லாமல் அதனுடைய பாதையில் நேர்கோட்டு பாதையிலேயே செல்லும். அப்ப இந்த விலக்கம் அடையும் பொழுது எந்த திசையில் செல்கிறது, அது எவ்வாறு மின்புலத்துக்கும் காந்தப்புலத்துக்கும் செல்கிறது, இதை பற்றியெல்லாம் விளக்கக்கூடிய அந்த விதி, குறிப்பாக ஆல்பா ரேஸ் மற்றும் பீட்டா ரேஸ் ரேஸினுடைய அமைப்புகளை பற்றி, அதனுடைய விளக்க டிஃப்ளெக்ஷனை பற்றி, அந்த டிஃப்ளெக்ஷனோட டைரக்ஷன் எப்படி இருக்கு என்பதை பற்றி விளக்கக்கூடிய விதிக்கு பேரு Fleming's left hand rule. Fleming's left hand rule.
ஃப்ளெமிங்கினுடைய இடதுகை விதி. நீங்கள் ஃப்ளெமிங்கினுடைய இடதுகை விதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் இடதுகையை எடுத்துக்கொள்ள வேண்டும். இடதுகைகளில் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? கட்டை விரல், ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரல். Okay, middle finger, thumb finger and fore finger, இது மூணையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணையும் ஒவ்வொன்றுக்கும் எப்படி வைக்கணும்? செங்குத்தாக வைக்க வேண்டும். மூன்றையும் எப்படி வைக்க வேண்டும்? செங்குத்தாக ஒவ்வொன்றுக்கும் வைக்க வேண்டும். அப்போ ஒன்றுக்கொன்று எத்தனை டிகிரியில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நைன்டி டிகிரி. குறிப்பாக இந்த கட்டை, இந்த நடுவிரல் என்பது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டோடைய திசையை குறிக்கக்கூடியது. இந்த கட்டை விரல் எதை குறிக்கக்கூடியதுன்னா ஒர்க்கு, மோஷனுடைய டைரக்ஷன், விசையினுடைய டைரக்ஷனை குறிக்கக்கூடியது. இந்த ஆட்காட்டி விரல் எதை குறிக்கக்கூடியது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்னட்டிசம், காந்தப்புலத்தினுடைய தன்மையை குறிக்கக்கூடியது. அப்ப காந்தப்புலம், மின்புலம் மற்றும் வேலை, இது மூன்றுக்கும் இடையேயான தொடர்பை விளக்கக்கூடியதான் எதுன்னு கேட்டிங்கன்னா ஃப்ளெமிங்கினுடைய இடதுகை விதி. அப்ப இங்க காந்தப்புலமும் இருக்கு, இங்க மின்புலமும் இருக்கு. மின்புலம் காந்தப்புலம் இருக்கும் பொழுது அதன் வழியாக செல்லக்கூடிய அந்த கதிர்கள் விலக்கல் அடைகின்றன, ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி நகர்கின்றன. அப்ப அந்த விசையினுடைய திசை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கு. ஆல்பா கதிர்களுடைய விலக்கமும் பீட்டா கதிர்களுடைய விலக்கமும் எதற்கு தொண்ணூறு டிகிரியில் இருக்குன்னு கேட்டா மின்புலத்துக்கும் காந்தப்புலத்துக்கும் எத்தனை டிகிரியில் இருக்கு? தொண்ணூறு டிகிரியில் இருக்கு. அதே மாதிரி மின்புலமும் காந்தப்புலமும் எடுத்துக்கிட்டால் ஒன்றுக்கொன்று எத்தனை டிகிரியில் இருக்கு? தொண்ணூறு டிகிரியில் இருக்கு. அதே மாதிரி மோஷனும், அதாவது இயக்கமும் மின்புலமும் எடுத்துக்கொண்டால் ஒன்றுக்கொன்று தொண்ணூறு டிகிரி. இது மூணுமே எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒன்றுக்கொன்று தொண்ணூறு டிகிரி, ஒன்றுக்கொன்று செங்குத்தாக காணப்படும். அப்படிதான் இந்த வேலைகளும் செய்யப்படுகின்றன. மின்புலத்திற்கு தொண்ணூறு டிகிரி செங்குத்தாக எது வேலை செய்யப்படுகிறது? காந்தப்புலத்துக்கு செங்குத்தாக என்னது இந்த துகள்களினுடைய விலக்கம் என்பது காணப்படுகிறது. இதை விளக்கக்கூடிய விதிக்கு பேர் தான் எனது ஃப்ளெமிங்கினுடைய லெஃப்ட் ஹேண்ட் ரூல். இதை கேள்வி கேட்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? அப்ப ஆல்பா கதிர், பீட்டா கதிர், காமா கதிர்கள் மின்புலம் மற்றும் காந்தப்புலத்திற்கு எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றன என்பதை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கதிர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெனிட்ரேட்டிங் பவர், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஊடுருவும் திறன் என்பது காணப்படும். ஊடுருவும் திறன், பெனிட்ரேட்டிங் பவர். பெனிட்ரேட்டிங் பவர்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு துகள் என்பது காணப்படுகிறது அல்லது ஒரு சுவர் என்பது காணப்படுகிறதுனா அதன் வழியாக செல்வது, ஊடுருவி செல்வது. Ability to penetrate any object. குறிப்பா இதுக்கு எதுக்கு சார் அதிகம் அப்படின்னு கேட்டால் ஆல்பா கதிர்களுக்கா, பீட்டா கதிர்களுக்கா, இல்ல காமா கதிர்களுக்கு இந்த பெனிட்ரேட்டிங் பவர் அதிகமாக கேட்டீங்கன்னா காமா கதிர்களுக்கு தான் பெனிட்ரேட்டிங் பவர் அதிகம். ஊடுருவும் திறன் எதற்கு அதிகம்? காமா கதிர்களுக்கு தான் அதிகம். ஏனென்றால் இந்த காமா கதிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு ஊடுருவு திறன் கொண்டதாக காணப்படுகிறது, ஊடுருவும் திறன் கொண்டதாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அணுகுண்டுகள் வெடிக்கும் பொழுது நமக்கு எந்த கதிர்கள் வெளியிடப்படும்னா இந்த காமா கதிர்கள் தான் வெளியிடப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த காமா கதிர்களினுடைய வேகம் என்ன சார், ஸ்பீடு என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒளியினுடைய திசை வேகம், லைட்டோட ஸ்பீடில் போகும்.
லைட்டோட ஸ்பீடு என்னன்னா மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பர் செகண்ட். ஒரு செகண்டுக்கு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் என்ற அளவில் செல்லக்கூடியது. ஒரு ரூம்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணீங்கன்னா எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக அந்த ரூம் ஃபுல்லாக லைட் பரவுதோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக எது பரவும்னா இந்த காமா கதிர்கள் பரவும். காமா கதிர்கள் ஒரு சுவரையே துளைத்து கொண்டு செல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அதிக ஒளியின் வேகத்தில் செல்லக்கூடியது. குறிப்பாக அணுகுண்டுகள் வெடிக்கக்கூடிய நிகழ்விலோ அல்லது நியூக்ளியர் ரியாக்டர்லேயோ அணு உலைகளிலோ என்ன கதிர்கள் தான் வெளியிடப்படுகிறது? இந்த காமா கதிர்கள் தான் வெளியிடப்படுகிறது. ஓகேவா? அதனால தான் அந்த கதிர்களை எல்லாம் வெளியே செல்லக்கூடாது என்பதற்காக அணுக்கரு உலைகளினுடைய சுவர் எதை வச்சு கட்டியிருப்பாங்க? லெட்டு, காட்மியத்தை வச்சு கட்டியிருப்பாங்க. லெட், காரியம், காரிய சுவர்களால் ஆக்கப்பட்டு காணப்படுகிறது. காரிய சுவர்கள், காரியம்னு சொல்லுவாங்க. லெட்டுனா காரியம். காரிய சுவர்களை கொண்டு கட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலை செய்யக்கூடியவங்களும் எதை வைத்து எதை எந்த உடையை அணிந்திருப்பாங்க? கையுறைகள், உடைகள் எல்லாம் பார்த்தா காரியத்தால் ஆனது, லெட்டினால் ஆக்கப்பட்டது. ஏன்னா லெட்டுக்கு தான் அடர்த்தி அதிகம், அதனால அதன் வழியாக பெனிட்ரேட் ஆகி போக முடியாது. எதனால? இந்த காமா கதிர்களால. ஓகே, ஒளியின் திசை வேகத்தில் செல்லக்கூடியது. அப்ப பீட்டா கதிர்கள் எப்படி சார் செல்லும்? பீட்டா கதிர்கள் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதனுடைய வேகம் குறைவு தான். அப்ப ஒளியினுடைய வேகத்தில் மூணு இன்ட்டு பத்தினடுக்கு எட்டு மீட்டர் பை செகண்டில் நைன் பை டென். அப்போ இது எப்படி எழுதிக்கலாம்? Zero point nine times of light of speed அப்படின்னு எழுதிக்கலாம். Zero point nine times, one time கூட கிடையாது, அதை விட கம்மின்னு அர்த்தம், அதை விட குறைவானது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆல்பா கதிர்களினுடைய வேகம் என்ன சார் கேட்டிங்கன்னா லைட்டோட ஸ்பீடில் லைட்டோட ஸ்பீடில் one by ten to one by twenty, இதை விட ரொம்ப ரொம்ப கம்மி, zero point one to zero point zero five of light of speed அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்போ இருக்கிறதுலேயே வேகம் குறைவாக செல்லக்கூடியது இந்த மூணுல காமா க இது ஆல்பா கதிர்கள். அதிக வேகம் சொல்லக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த காமா கதிர்கள். குறைவான வேகம் செல்லக்கூடியது எதுன்னு கேட்டால் ஆல்பா கதிர்கள். ஓகேவா? கம்பேரிட்டிவ்லி ஆல்பா கதிர்களை விட பீட்டா கதிர்கள் அதிக வேகம் கொண்டது. பீட்டா கதிர்களை விட எது அதிக வேகம் கொண்டது? காமா கதிர்கள் அதிக வேகம் கொண்டது, அதிக ஊடுருவு திறனும் கொண்டது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காமா கதிர்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அயானைசிங் பவர், அயனியாக்கும் ஆற்றல். அயனியாக்கும் ஆற்றல். அயனினா என்ன? ஒரு ஒரு நடுநிலையான அணு என்றால் அதில் புரோட்டான்களும் எலக்ட்ரான்களும் சமமாக இருக்கணும். ஒருவேளை புரோட்டான்களும் எலக்ட்ரான்களும் ஒன்றில் சமமாக இல்லை, எலக்ட்ரான் அதிகமாக இருந்து புரோட்டான் கம்மியாக இருந்தால் இதுக்கு பேர் நெகட்டிவ் அயான்னு பேர். ஓகே, அதே புரோட்டான் அதிகமாக இருந்து எலக்ட்ரான் கம்மியாக இருந்தால் அதுக்கு பேர் பாசிட்டிவ் அயான்னு பேர். ஒரு பொருள் ஒரு பொருள் மற்றொரு பொருளின் மீது, குறிப்பாக ஆல்பா பீட்டா கதிர்கள், ஆல்பா பீட்டா காமா கதிர்கள் ஒரு பொருளின் மீது மோதும் பொழுது அதில் எப்படி எலக்ட்ரான் புரோட்டான் நடுநிலைத்தன்மையை சீர்குலைக்கிறது, எப்படி ஒரு அணுவை அயானாக மாற்றுகிறது, அந்த தன்மையை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா அயனியாக்கும் ஆற்றல் அல்லது அயானைசிங் பவர்னு சொல்லுவோம். இதுல எதுக்கு அதிகமான அயனியாக்கும் திறன்னா ஆல்பா கதிர்களுக்கு. எத்தனை மடங்கு சார் அதிகம்னா பீட்டா கதிர்களை விட நூறு மடங்கு அதிகம், காமா கதிர்களை விட பத்தாயிரம் மடங்கு அதிகம்.
இந்த வகுப்புல நாம் செயற்கை கதிரியக்கம்னா என்னன்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ஆல்பா பீட்டா காமா கதிர்களுடைய பண்புகளை பார்த்தோம். கதிரியக்க இடப்பெயர்வு விதினா என்ன என்பதை பற்றி பார்த்தோம். பின்வரக்கூடிய வகுப்புகளில் நாம் வந்து நியூக்ளியர் ஃபிஷன், நியூக்ளியர் ஃபியூஷன், அணுக்கரு பிளவுனா என்ன, அணுக்கரு இணைவுனா என்ன, அது மட்டும் இல்லாமல் அணுகுண்டுகள்னா என்ன, ஹைட்ரஜன் குண்டுனா என்ன, ஓகேவா, அணுக்கரு உலைகளில் என்ன தத்துவம் பயன்படுத்தப்படுகிறது, ரேடியோ ஆக்டிவ் ஐசோடோப்புகள்னா என்ன, அதனுடைய பயன்பாடுகள் என்ன என்பதை பற்றிய விளக்கங்களை நம்ம தெளிவாக பார்க்கலாம். நன்றி.